வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். நிம்மதி, இந்த நிம்மதி நமக்கு எப்படி வரும்? அந்த நிம்மதி எங்க இருக்கு? என்ன இருந்தா அந்த நிம்மதி நமக்கு கிடைக்கும்? எப்படி இருந்தா அந்த நிம்மதி நம்ம கிட்ட வரும்? எல்லாரையுமே நம்ம பார்க்கும்போது ஒரு வார்த்தை அழகா சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நிம்மதியே இல்லப்பா. அது அடித்தட்டத்து மக்கள்ல இருந்து மேல்தட்டத்து மக்கள் வரைக்குமே பேசி பார்க்கும்போது அவங்க சொல்லக்கூடிய ஒரு வேத வாக்கு மாதிரி என்னன்னா, நிம்மதியே இல்லை. ஒரு அரசனுக்கு அப்படித்தான் நிம்மதியே இல்லையா. ஒரு ஞானியை நோக்கி பயணப்பட்டு அந்த ஞானி கிட்ட போய் சரணாகதியாகி எனக்கு நிம்மதியே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கான். அப்போ ஞானி கேட்டிருக்காரு, ஏன் நிம்மதி இல்லை, உன்னுடைய பதவியில ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்டிருக்காரு. இல்ல, என்னுடைய அரசாளு முறையில எந்த ஒரு தீங்கும் கிடையாது, எல்லாமே நலம்தான். ஆனால் என்னுடைய இந்த அரச பதவியில் எனக்கு நிம்மதி கிடையாது, காரணம் சொல்ல தெரியல, ஆனா பிரச்சனை எதுவும் இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஞானி சற்றே சிந்திச்சு விட்டு அரசனை பார்த்து சொல்லியிருக்காரு, சரி உன்னுடைய அந்த அரச பதவியை எனக்கு விட்டு கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. உடனே அரசன் சந்தோஷப்பட்டு, ரொம்ப ரொம்ப சந்தோஷம், இந்த அரச பதவியை நான் உங்களுக்கே ஒப்படைக்கிறேன், நான் வந்து வெளியில போய் நான் எங்கேயாவது போய் ஒரு வேலை பார்த்து கூட நான் பொழைச்சுக்கிறேன், நான் வேலைக்கு என்னுடைய வேலைக்கு கூலி கொடுப்பாங்க இல்லையா, அதை வச்சு நான் பொழைச்சுக்கிறேன், இங்க வந்து அரசபையில எந்த பிரச்சனையும் இல்லை, நான் அப்படியே உங்ககிட்ட கொடுத்துட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி. இல்ல, நான் உன்னை வந்து கிளம்ப வைக்க முடியாது, நீ எங்கேயோ போய் வேலை பார்த்து சம்பாரிச்சு சாப்பிடுற இல்லையா, அந்த பணத்தை நான் உனக்கு தர்றேன், இதே அரசபையில எனக்கு பொறுப்பாளரா நீ வேலை பாரு அப்படின்னு சொல்லி ஞானி சொல்லியிருக்கார். சரின்னு சம்மதிச்சு அரசனும் அந்த பொறுப்பாளராக அந்த வேலையை பார்த்துட்டு இருக்காரு. ஞானி அரசர்கிட்ட சொல்லிட்டு போயிருக்காரு, எனக்கு உடைய ஆன்மீக பயணம் முடித்துட்டு வர்ற வரைக்கும் நீ பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஞானியும் கிளம்பிட்டாரு. ஓரிரு மாதங்கள் கடந்து ஞானி அரசவைக்கு வராரு. மன்னர் வந்த ஞானியை வரவேற்று வணங்கி, மன்னா எல்லாம் நல்லபடியா போயிட்டு இருக்கு, நீங்க நல்லபடியா போயிட்டு வந்தீங்களான்னு மிகவும் மகிழ்ச்சியோடு கேட்டுட்டு இருந்திருக்காரு. அப்ப ஞானி சொல்லியிருக்காரு, உனக்கு இப்போ நிம்மதி கிடைச்சுதா அப்படின்னு சொல்லி. ஆமா, எனக்கு நிம்மதியா இருக்கு, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ ஞானி சொல்லியிருக்காரு, மன்னா நீ கொஞ்சம் யோசிச்சு பாத்தியா, இப்போ நிம்மதின்னு சொல்றியே, அப்போ உனக்கு எல்லாமே இருந்தது, இந்த நாட்டுக்கே ராஜாவா இருந்த, அப்ப நிம்மதி இல்லைன்னு சொன்ன, இப்ப கூனி குறுகி என் முன்னாடி நின்னு கை நீட்டி வருமானம் வாங்குற ஒரு நபரா இருக்க, ஆனா நிம்மதி இருக்குன்னு சொல்ற, உனக்கு இதனுடைய அர்த்தம் புரியுதா அப்படின்னு. மன்னர் ஞானியை பார்த்து புரியலையேன்னு சொல்லியிருக்காரு. ஞானி சொல்லியிருக்காரு, நான் தான் எல்லாம் அப்படின்னு சொல்லி இது எல்லாமே தன்னுடையது, அதாவது உன்னுடையது அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் இருந்தது இல்லையா, அதுதான் உன் நிம்மதியை இழக்க வச்சிருந்திருக்கு. இன்றைக்கு அது என்னுடையது அப்படின்னு சொல்லி நீ அதை தூக்கி ஓரமா போட்டுட்டு உன்னுடைய பணியை மட்டும் பார்த்தே இல்லையா, அதுதான் உனக்கு நிம்மதியை கொடுத்திருக்கு. ஆக இந்த பூலோகத்தில் இங்கே படைத்திருக்கக்கூடிய அத்தனைகளுமே, ஏன் ஒரு மனிதனும் அந்த மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு கடமைகளும் செயல்களுமே, ஏன் சிந்தனைகளுமே இறைவனால் வகுக்கப்பட்டது. அங்கு எதுவுமே ஒரு மனிதனுடையது கிடையவே கிடையாது. மனிதனே இறைவனுடையது அப்படிங்கும்போது மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு விஷயங்களும் எப்படி அவனுடையதாக இருக்க முடியும்? இங்க இருக்கக்கூடிய அத்தனைகளுமே மாயை. அதை ஒரு நொடியில் அவனால் எடுத்துக்கொள்ளவும் முடியும், ஒரு நொடியில் அத்தனையும் கொடுக்கவும் முடியுமானால் தன் வசம் எதுவுமே இல்லை அப்படிங்கிறத மனிதன் என்று உணர்வான். தன்னுடையது எதுவுமே இல்லை அப்படிங்கிறத மனிதன் என்று உணர்வாயானா அன்றுதான் அவனுக்கு நிம்மதி கிடைக்கும். அவனுக்கு நீங்க எதுவுமே கிடையாது. இந்த உலகம் என்னோடதா அல்ல, இந்த உலகத்தில் நான் படைக்கப்பட்ட மனிதன் அப்படிங்கிற இந்த ஒரு உணர்வும் இந்த ஒரு உயிரும் இந்த உடலும் என்னுடையது அல்ல, எல்லாமே இறைவனுடையது அப்படின்னு ஒரு எண்ணம் ஒவ்வொரு மனிதனுக்கும் வரும் பட்சத்திலே ஆனால் தனக்கென்று ஒரு கடமை கொடுக்கப்பட்டுள்ளது. இன்னைக்கு நீ பணியாக நான் உனக்கு ஒரு பணி கொடுத்துட்டு போனேன், அதனுடைய கடமைகளை நீ செய்துகிட்டே இருந்த. அப்போ உன்னுடையது அல்ல, இன்னொருத்தருக்கு நீ கடமையாற்ற வந்திருக்க அப்படிங்கிற அந்த எண்ணம் இருக்கு இல்லையா, அதுதான் உனக்கு நிம்மதியை கொடுத்தது. எல்லா மனிதர்களுமே அந்த சிந்தனையில் இருக்கும்போது குடும்பமாக இருக்கட்டும், வாழ்க்கையாக இருக்கட்டும், எல்லாமுமே பிரித்து சொல்வதற்கு என்று ஒன்றுமே கிடையாது. எல்லாமுமே அவனுடையது மட்டும்தான். நான் அப்படிங்கிற அந்த கர்வமோ, நான் அப்படிங்கிற அந்த ஒரு திமிரோ, நான் எனக்குத்தான், நான் தான் பண்றேன், நான் தான் செய்யறேன், என்னுடையது இது எல்லாமே, இது என்னுடையதுன்னு என்று என்னைக்கு நீ சொல்லிட்டு இருக்கியோ அன்றைக்கெல்லாம் உனக்கு எதிர்பாராத பல துன்பங்கள் வந்து கொண்டேதான் இருக்கும். அதற்குள் நிம்மதி அப்படிங்கிறது காணாமல் போய்விடும். இது என்னுடையது கிடையாது, நான் ஒரு துரும்பு, இந்த துரும்பை ஆட்டி வைப்பவன் இறைவன், அவன் காட்டிய வழியும் அவன் காட்டிய கடமையிலும் நான் அவனுடைய பாதத்திலே பொறுப்பை கொடுத்து விட்டு நான் அழகா பயணப்படுறேன் அப்படின்னு நீ சொன்னேயானால் அவன் கொடுக்கும் இன்பத்தையும் அவன் கொடுக்கும் துன்பத்தையும் அவனன்றி யாரும் கொடுக்க முடியாது, அவனுக்கு அத்தனையும் தெரியும் அப்படிங்கிற அந்த ஒப்படைப்போடு பயணப்பட்டையானால் உனக்கு நிம்மதி, உனக்கு மட்டுமல்ல இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட அத்தனை ஜீவராசிகளும் நிம்மதியோடு தான் இருக்கும். இன்னைக்கு இந்த ஒரு பதிவை உங்க எல்லாரு கூடயும் பகிர்ந்துகிட்டதுல மனசு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நன்றி, வணக்கம்.